அனைவருக்கும் அன்பு வணக்கம். டைட்டில் பார்த்த உடனே நிறைய நண்பர்களுக்கு சந்தோஷமா இருக்கலாம், ஒரு சில நண்பர்களுக்கு சந்தேகமா இருக்கலாம். நிஜமாகவே இது முடிவுக்கு வருமா, அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னு. அதற்கான காரணங்களை விலாவாரியா பார்க்கலாம் நண்பர்களே. அண்ணன் ட்ரம்ப் அவர்களை யாரோ அந்த கருப்பு பெயிண்ட் டப்பாவும் ஒரு ப்ரஷ்ஷும் குத்துட்டாங்க போல இருக்குது. அவர் வந்து போற இடத்துலலாம் அப்படியே இந்த கருப்புல வரி வரியா வரைஞ்சு தள்ளி நிற்கிறாருங்க. இதே ரேட்ல போயிட்டு இருந்தாருன்னா அவர் குர்த்தநகரார் பாருங்க ஒயிட் ஹவுஸ், அது வந்து விரைவிலேயே ஜீப்ரா ஹவுஸ் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நம்ம அன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணும்போது 25% அப்படின்னு பேசியிருந்தோம். ஆனால் பப்ளிஷ் பண்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா 50% ஆயிடுச்சு. நண்பர்கள் நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. மேபி இன்னைக்கு நம்ம 50% அப்படின்னு பேசிட்டு இருக்கோம்னா பப்ளிஷ் பண்ணும்போது 75, 100 அப்படின்னு போட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், ட்ரம்ப் அவர்கள் ஆர் அட்லீஸ்ட் சுற்றி இருக்க யாராவது அவங்க கிட்ட எடுத்து சொல்லணும். அப்படி யாரும் இருக்கிறதா தெரியல. 15%, 20%, 25% அப்படின்னும் போது தான் நம்ம யோசிப்போம், ஆஹா இது மாதிரி வரி போட்டாங்களே, இப்போ நம்ம எக்ஸ்போர்ட்லாம் என்ன ஆகும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதுக்கு மேலே 50, 100 அப்படின்னு போட ஆரம்பிச்சிங்கன்னா, ஈவன் 50 அப்படின்னு வந்துட்டாலே நம்ம கவலைப்பட மாட்டோம். நீ என்ன 50ன்னா 5000% கூட போட்டுக்கோ அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அமெரிக்காவில் ஒரு வித்தியாசமான நடைமுறை இருக்கின்றது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை அப்படின்னா 14 வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நன்னடத்தை முன்னாடியே வந்துடலாம், இதெல்லாம் நம்ம சினிமாவில் பார்க்கறது. ஆனால் இப்போல்லாம் வந்து சாகும் வரை அவர் சிறையில் இருக்க வேண்டும்னு ஆயுள் தண்டனை வழக்குகளை கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா 30 வருஷம் 40 வருஷம் இப்படி தண்டனை கொடுப்பாங்க. ஆனால் 1000 வருஷம் 1100 வருஷம் தண்டனை கொடுக்கறது எல்லாமும் இருக்குதுங்க. ஏங்க ஒரு 40 வயசுல ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னா அவனுக்கு ஏதோ ஒரு 50 வருஷம் தண்டனை கொடுத்தா கூட சரி, 90 வயசு வரைக்கும் மனுஷன் உயிரோட இருப்பான், ஜெயிலில் இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். அதுவே 80 வயசுல நடக்கவே முடியாது பல பேருக்கு. 90 வயசு வரைக்கும் ஜெயிலில் வச்சு என்ன பண்ண போறீங்கன்ற ஒரு கேள்வி வரும். ஆனால் ஒரு 40 வயசு ஆளுக்கு நீங்க பாட்டுக்கு 1100 வருஷம் தண்டனை கொடுத்தீங்கன்னா எப்பா மீதி இருக்கிற 1040 வருஷம் என்ன அவர் எலும்பு கூட ஒரு செல்லுல போட்டு இந்த இது எங்கேயும் எடுக்கக்கூடாது அப்படின்னுவீங்களா? பைத்தியக்காரத்தனமா இல்லை? அதனால ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20 வருஷம் 30 வருஷம் அப்படின்னா தான் வந்து அது அப்பீல் போகணும் அப்படின்னு தோணும். 1100 வருஷம் அப்படின்னு வந்தாச்சுன்னா 10,000 வருஷம் கூட போட்டுக்கோ, நான் இன்னும் எப்படியும் ஒரு 40 வருஷத்துக்குள்ள கிக்கிடுத பக்கெட்டு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி 25% 20% அப்படின்னும் போது தான் நம்ம யோசிப்போம், இப்படி டேக்ஸ் போட்டாங்களே நாம் வந்து எக்ஸ்போர்ட்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு. அதுக்கப்புறம் 50 100 அப்படின்னு ஆகிப்போச்சுன்னா எப்படியா நாம விற்க போகிறது கிடையாது. இது 50 என்ன அண்ணன் கிட்ட தானே கேட்குற, கறிகஞ்சிக்கும் சேர்த்து கேளு அப்படின்னு வடிவேலு சொல்கிற மாதிரி 5000% கூட போட்டுக்கோ, இப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அங்கே சில கிறுக்குங்க, இங்கே இருக்க கிறுக்கு மாதிரியே அது சரி, இந்த கிறுக்கு பயிலுவெல்லாம் வந்து என்ன இந்தியாவில் மட்டும்தான் இருக்கணும்னு அவசியமா என்ன? பாருங்க, இந்தியா மேலே நம்ம இவ்வளோ வரி போட்டுக்கிறோம், இப்போ இந்திய மக்கள்லாம் வந்து நமக்கு நிறைய பணம் கொடுக்க போறாங்க அப்படின்னு சிலது சொல்லின்னு தெரியுதுங்க.
ஆனால் ஒரு ஆச்சரியம் கவனிக்கணும், ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து எந்த விதமான பெரிய ரியாக்ஷனும் இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதை நான் சொல்லிடுறேன். 24-25 கடந்த ஃபினான்ஷியல் இயரில் நமது எக்ஸ்போர்ட்ஸ் டோட்டலாக பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு $820 பில்லியன் வச்சுப்போமே அப்ராக்சிமேட். இதில் வந்து மெர்ச்சன்டைஸ் அண்ட் சர்வீசஸ் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு இருக்குதுங்க. அந்த சர்வீசஸை கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த உற்பத்தி செய்கின்ற பொருட்கள், இந்த ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் தங்கம், ஃபியூலு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 430 பில்லியன் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் டோட்டலாக. அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்க நாடுகளுக்கு. இந்த 430 பில்லியன்ல அமெரிக்காவுக்கு மட்டும் நம்ம அனுப்பினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 85 பில்லியன். ஸோ நம்மளுடைய மொத்த எக்ஸ்போர்ட்ல, மர்ச்சன்டைஸ் குட்ஸ் எக்ஸ்போர்ட்ல 20%, கிட்டத்தட்ட 1/5 பங்கு அமெரிக்காவுக்கு மட்டும் செல்கின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சில பொருட்களுக்கு விலக்கு குத்துகிறாரு ட்ரம்ப், இதுக்கெல்லாம் டாரிஃப் கிடையாதுன்னு. எது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருந்துக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் முக்கியமாக இங்கேருந்து போகிற அந்த பெட்ரோலியம், ஃபியூவல், இந்த மாதிரி விஷயங்களுக்கு நோ டாரிஃப் அப்படின்னு சொல்லிட்டாரு. டே வெக்கமா இல்லை உனக்கு? ரஷ்யாலேருந்து நாங்கள் ஆயில் வாங்குறோம் அப்படின்னு தானே வரி போடுறேன்னு சொன்னேன். அப்போ நாங்கள் ரஷ்யாலேருந்து வாங்கி விற்கிற ஆயிலுக்கு வரி கிடையாதா? ஏன்னா அது அவங்களுக்கு ஓணும் இல்லை. எப்படி இருக்குது பார்த்தீங்களா அவங்களுடைய இரட்டை வேஷம். ஸோ அப்போ அந்த விலக்கு பெற்ற பொருட்களை எல்லாம் தள்ளிட்டு பார்த்தோம்னா அரௌண்ட் ஒரு 40 பில்லியன் இந்த பொருட்களுக்கு மட்டும்தான் அந்த டாரிஃப் அப்படின்றது அப்ளை ஆகுதுங்க. சரி, அந்த 40 பில்லியன் அப்படின்னாலும் அது ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த திருப்பூர், ஈரோடு அந்த துணி ஏற்றுமதி, அதுக்கப்புறம் அந்த ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி அந்த ஏற்றுமதி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அடி வாங்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவர் பாட்டுக்கு அந்த கருப்பு பெயிண்ட் வச்சு போட்டுங்கிற வரி அப்படின்றது உலக நாடுகளை விட அமெரிக்க கம்பெனிகளை தான் போட்டு குழப்பி விட்டுனுக்குதுங்க. அவங்களால எந்த டிசிஷனும் எடுக்க முடியல. சரி, ரைட்டு. இப்போ சீனா இங்கே 50% சொல்லிட்டாரு, கனடா 35% சொல்லிட்டாரு. அப்போ நம்ம வந்து பிரேசில்லேருந்து வாங்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சு பேச்சுவார்த்தை நடத்தினுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், திடீர்னு அவருக்கு அங்கே வராரு, ஒரு போர்டு ஒன்று எடுத்து வச்சுக்கிறாரு, பிரேசில் உனக்கு 50 அப்படின்றாரு. சரி, அப்போ நம்ம அங்கேருந்து இந்தியா பக்கம் போகலாம் அப்படின்ட்டு இந்தியா பக்கம் வந்துட்டு இருக்கும்போது 25% அப்படின்னாங்க. 25 தானே, எப்படிங்க வியட்நாம், இந்தோனேஷியா அப்படின்னா அது ஆல்ரெடி ஒரு 19, 20ன்னு இருக்குது, 5% மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இங்கே பேச்சுவார்த்தை நடத்தினே இருக்கும்போது அங்கே அமெரிக்கா கம்பெனி அதை பேசுகிறாங்கல்ல, அவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது, இல்லைங்க இது 50 ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க? எங்கே ஆர்டர் கொடுக்கறது, எங்கே வாங்குறது, ஒரு புடலங்காயும் தெரியாது. எங்கே வாங்கினாலும் டாரிஃபு. ஆனால் எவ்வளோ அப்படின்றதுல தான் இப்போ குழப்பம் இருக்குது. இவங்க பாட்டுக்கு அதுவும் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அட்வான்ஸாக ஏதாவது பேமெண்ட்டு எல்லாரும் கேட்பாங்க. இப்போ நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு பர்சன்ட் பேமெண்ட்டை கொடுத்துட்டு அப்புறம் இல்லை இல்லை நாங்கள் ஆர்டர் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், கேன்சல் பண்ணால் நோ ரீஃபண்டுங்க அப்படின்ட்டா என்ன பண்ணுவாங்க?
ஸோ குழம்பி போய் நிற்கிறது அமெரிக்க முதலாளிகள், அமெரிக்க மக்கள் தானே தவிர உலக நாடுகள் இல்லை. சரி, இதற்கெல்லாம் என்ன காரணம்? இப்போ வந்து ரஷ்யா கிட்டேருந்து நம்ம ஆயில் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஆயில் ஏற்றுமதிக்கு டாரிஃப் கிடையாது. அந்த கோல்டு இதுக்கெல்லாம் வந்து வரி அப்படின்னு சொல்லிக்கிறாரு, ட்ரெஸ்ஸுக்கு வரின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ ரஷ்யா ஆயிலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இதில் இந்த வரிக்கெல்லாம் வந்து புதுசு புதுசாக அர்த்தம் சொல்லி நிற்கிறாங்க. அது வந்து வரிக்கு வரி நகைச்சுவையாக இருக்கின்றது. அந்த மசாலா கஃபேல அங்கே ஹீரோ அடிக்கிறத விட்டுட்டு இளவரசை வந்து அடிப்பார் அந்த வில்லன். என்னை ஏன்டா அடிக்கிற அப்படின்னு, இங்கே அடிச்சா அங்கே வலிக்கும், முட்டா பையில இங்கே அடிச்சா இங்கே தாண்டா வலிக்கும் அப்படின்வாரு. இந்த படத்தை யாராவது ட்ரம்ப்புக்கு போட்டு காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரஷ்யா உக்ரைனோட சண்டைக்கு போனாங்க, அதனால நாங்கள் ரஷ்யா மேலே தடை போட போறோம்னு சொன்னீங்க. சரி, ரைட்டு, அவங்க மேலே போட்டீங்களே, அப்புறம் ஏன்டா மற்றவங்க மேலே வரீங்க அப்படின்னா, இல்லை ரஷ்யா மேலே எவ்வளோ தடை போட்டாலும் அவங்க ரொம்ப கிளவராகிறாங்க, அதெல்லாம் உடச்சிடுறாங்க. சரி, அதுக்கு என்ன பண்ண போற? நாங்கள் வந்து ரஷ்யா கிட்டேருந்து யார் யாரெல்லாம் ஆயில் வாங்குறாங்களோ அவங்க மேலே நாங்கள் தடை போடுவோம். எதுக்கு? இல்லை இவங்க மேலே தடை போட்டால் ரஷ்யா வந்து சண்டையை நிறுத்திடுவாங்க. டே முட்டா பையில, இங்கே அடித்தா இங்கே தான்டா வலிக்கும், இவங்களே வலி இல்லை அப்படின் போது ரஷ்யா எப்படிரா வலின்னு சொல்ல போகிறான்? இது அவங்களுக்கு புரியலை. சரி, இதை சொல்லிட்டாங்களா? அடுத்தது, சரிங்க, இப்போ வந்து சீனா அவங்களும் தானே ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்கிக்கிறாங்க, அவங்க மேலே நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை நாங்கள் இந்தியா மேலே டேக்ஸ் போட்டுக்கிறோம், இது வந்து சீனாவுக்கு ஒரு எச்சரிக்கை, மறுபடியும் இங்கே அடித்தா அங்கே வலிக்கும் அப்படின்னு. என்ன ஒரு பைத்தியகார்த்தனமான பயல்களா இருக்கானுங்க அமெரிக்காவில். இதை விட காமெடி என்னன்னா, அந்த மாதம் மாதம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதில் வந்து அந்த ஜாப் ஃபிகர்ஸு அது இது அப்படின்னு அது ஏதோ குறைஞ்சிருக்குது போல இருக்குதுங்க. இது பார்த்த உடனே ஆஹா என்ன இது மாதிரி ஆயிடுச்சே, நம்மளுடைய பாலிசி எல்லாம் வந்து தப்பாக போதா அப்படின்னு யோசிக்கணும். ஆனால் அவர் அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, இப்போ அந்த சினிமாவில் ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார், கதை சொல்லுங்க அப்படின்னு 4 பேரை கூப்பிடுவார். இல்லை இந்த கதை நல்லா இல்லை, இன்னும் ஒரு பெட்டரான கதை கொண்டு வாங்க அப்படின்னு தள்ளி விட்டுட்டு இன்னொருத்தரை கொண்டு வருவாருங்க. அந்த மாதிரி ஏற்கனவே இருந்த அதிகாரி அவர் வந்து இதுதாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு ஒரு ஃபிகரை கொண்டு போய் குத்துக்கிறாரு. ஐயா நீ என்ன எல்லாம் நெகட்டிவாக காமிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரியை டிஸ்மிஸ் பண்ணிட்டு வேற அதிகாரியை கொண்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒயிட் ஹவுஸில் என்னென்னவோ போர்டு வச்சுக்கிறாருங்க. அதுலேருந்து அப்படி இப்படி பார்த்துட்டா பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப இம்ப்ரெசிவ் ஃபிகர்ஸ் அப்படின்னு ஒரு கிராஃபை காமிக்கிறாரு. அது என்ன கிராஃபு, எதை காமிக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ போர்டு வச்சுக்கிறாங்க, யாரோ போட்டு குத்துறாங்க போல இருக்குது, எனக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தை காண்பிக்கக்கூடிய ஒரு கிராஃப் வேணும் அப்படின்னு அவங்கள வந்து சர் சர்னு கோடை போட்டு அப்படி மேலே வரா மாதிரி போட்டு குத்துட்டாங்க. அது என்னன்னு கூட தெரியாமல் ஏகப்பட்ட போர்டு இருக்குது டேபிளில், எடுத்து வச்சுன்னு காமிக்கிறார், பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது இந்த போர்டு அப்படின்னு. சரி விடுங்க. அந்த North Korean president Kim Jong, ஆமாம், அவர் பயங்கர கடுப்பில் இருக்காராம். எதுக்குன்னா இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு உலகத்திலேயே மிகப்பெரிய கிறுக்கு பிரசிடென்ட் நானு அப்படின்னு பேர் வாங்கி வச்சுக்கிறேன், இன்னும் திடீர்னு வந்து 4 மாசத்துல வந்து ட்ரம்ப் இந்த பேரை தட்டிக்கிட்டு போயிட்டார் அப்படின்னு சொன்னா அப்புறம் நானா இழிச்ச வாயனா அப்படின்னு அவர் அப்படியே பயங்கர ஒரு எரிச்சல்ல இருக்கிறதா செய்திகள் கூறுகின்றன.
இன்றைய அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த வரி அப்படின்றதுக்கும் யுத்தத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. சும்மாவானா அப்படி பூசி மொழிகிட்டு இருக்காங்க. ரஷ்யா நாளைக்கே வந்து யுத்தத்தை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி கொண்டாலும் இந்த டாரிஃப் அப்படின்றது கண்டினியூ ஆகத்தான் செய்யும். ட்ரம்ப் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், அப்படியே நீட் நேரத்தில் கையெழுத்து போடணும். இன்றைக்கி இந்த ஜப்பான், யூரோப்பியன் யூனியன் அவரை வரும்போது என்ன சொன்னார்னா, பார்த்தீங்களா கிட்டத்தட்ட ஒரு 200 ட்ரேட் டீல் சைன் பண்ண போகிறேன் அந்த டெட்லைனுக்குள்ளே அப்படின்னாரு. ஆனால் இன்னைக்கு முக்கி முக்கி 6ஓ 7ஓ தான் சைன் பண்ணிக்கிறாரு. அது கூட சைன் பண்ணலை, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். அதாவது யூகே, அதுக்கப்புறம் ஜப்பான், இந்தோனேஷியா, வியட்நாம், பிலிப்பைன்ஸு, இப்போ லேட்டஸ்ட்டாக யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு 6 நாடுகள், 6 குரூப், இவங்களோட மட்டும்தான் ட்ரேட் டீல் ஃபைனலைஸ் ஆகிருக்கு. சைன் பண்ணியிருக்குன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அந்த மாதிரி சைனிங்கே எதுவுமே கிடையாதான், வாய் வார்த்தை தான். தவர் நான் சொல்கிறேன், என் பேச்சை நம்பு, இப்படி தான் ஓடினுது. ஜப்பானில் எதிர்கட்சிகள்லாம் குய்யோ முய்யன்னு கத்தினுக்கிறாங்க. யோ, இந்த ஆள் எழுதின ஒப்பந்தத்தையே அந்த ஈரான் நியூக்ளியர் அக்ரிமெண்ட் மாதிரி கீசி போட்டுருவான், இதில் என்னன்னா வாய் வார்த்தையில் சொன்னாருன்னு நம்பினுக்கிறீங்களே, எழுதி வாங்குங்க அப்படின்னு அவராண்ட போய் எப்படிங்க கேட்கறது அப்படின்னு ஜப்பானில் இருக்கவங்க முழிச்சுன்னுக்கிறாங்க. ஸோ எதுவுமே ரிட்டன் கிடையாதுங்க. இவர் சொல்வார், தவர் 15 அப்படின்னு. இப்போ இந்த யூரோப்பியன் யூனியனோட டீல் போட்டிருக்காங்கல்ல, 15% அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, that is only the base tariff. அதோட கொடுமை இந்த ஸ்டீலு அலுமினியம் எக்ஸ்போர்ட் இருக்கு இல்லையா, யூரோப்பியன் யூனியன்ல இருந்து அமெரிக்காவுக்கு போகுது, இதுக்கு 50% ஆன் டேக்ஸ். அந்த அதர் ஹேண்ட் யூரோப்லேருந்து ஏர்கிராஃப்ட் அண்ட் ஏர்கிராஃப்ட் பார்ட் அதெல்லாம் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்கன்னா 0% டேக்ஸ் தான். ஏங்க, அமெரிக்காலேயே போயிங் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் இருக்குது, அது யூரோப்பியனோட அந்த ஏர்பஸோட பயங்கரமான காம்படிட்டரு. எப்படி அமெரிக்கா வந்து யூரோப்லேருந்து ஏரோப்ளேன்லாம் வாங்க போகிறாங்களா? என்ன ஃபைட்டர் ஜெட் வாங்குவாங்களா? இல்லை கமர்ஷியல் ஏர்லைனர் வாங்குவாங்களா? எதை வாங்க போகிறாங்க? அதுக்கு 0% டேக்ஸ் ஆகும். அதாவது இந்த யூரோப்லேருந்து எதை இதெல்லாம் அவங்களால எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமோ, லைக் அந்த ஸ்டீலு, அலுமினியம், ஏன்னா இதெல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் செக்டார், நிறைய பேருக்கு வேலை கொடுக்கக்கூடியது. அண்டு இத்தனை வருஷமாக யூரோப்பில் இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக இருந்தது, இப்போ அடி வாங்கி நிற்குதுங்க. ஸ்டீலு, அலுமினியம், அதுக்கப்புறமா அந்த காரு, இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா டாரிஃபா. இவங்க கிட்டேருந்து அமெரிக்கா வாங்கவே வாங்காத ஏர்கிராஃப்டுக்கு 0% டாரிஃபா. எந்த அளவுக்கு முட்டா பயிலோலா இருந்தானுங்கன்னா இந்த யூரோப்பியன் யூனியன்ல இந்த ஒரு டீலுக்கு ஒத்துந்திருப்பானுங்க. ஸோ இன்றைக்கு வந்து இங்கே இருக்க சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் அமெரிக்கா அந்த மாதிரிலாம் வரி எல்லாம் போட்டுக்கிறாங்க, இதை வந்து அரசாங்கம் தலையிட்டு இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு. என்ன தீர்வு காண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ட்ரேட் டீல் சைன் பண்ணாலுமே மினிமம் 20% அப்படின்னு தான் போட போறாரு ட்ரம்ப். இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அடுத்தது, அப்படி ஒரு ட்ரேட் டீல் நம்ம ஒத்துக்கணும்னு சொன்னா, சைன் பண்றதை விடுங்க, ஒத்துக்கணும்னு சொன்னா அதுக்கப்புறம் இங்க இருக்கிற விவசாயிகள், அதுக்கப்புறம் கால்நடை வளர்ப்பாளர்கள், அதுக்கப்புறம் அந்த முட்டை அதெல்லாம் சிக்கன் விற்கிறவங்க எல்லாம் கடையை மூடிட்டு போக வேண்டியது தான்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட் அதை தான் அனுப்புவான். அதை தின்னுப்புட்டு நாமெல்லாம் என்ன ஆகுமோ தெரியாது. இதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? டைவர்சிஃபை பண்ணித்தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இதுதான் காலத்தின் கட்டாயம், அவ்வளோதான் நான் சொல்வேன். அரசாங்கமும் இதுக்கு முயற்சிகள்லாம் எடுத்துட்டு வராங்க. இப்போ 20,000 கோடி திட்டத்தில் இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் இதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ அந்த சண்டை நிறுத்தத்துக்கு வருவோம். என்ன பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த ட்ரம்ப் வரி வரி அப்படின்னு ஆரம்பிச்சதுக்கு காரணமே அவர் பதவிக்கு வந்த உடனே அந்த உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தை நிறுத்தி விடலாம். அதுக்கப்புறமா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அந்த rare earth minerals, so that அந்த சைனா மேலே இருக்க டிபெண்டன்ஸை குறைக்கலாம். அடுத்தது உக்ரைன்லேயே தான் வந்து அதெல்லாம் உற்பத்தி பண்ண போகிறாங்க, அமெரிக்காவுக்கு வரப்போகிறது கிடையாது. ஸோ அந்த டர்ட்டி இண்டஸ்ட்ரி அப்படின்றது உக்ரைன்லேயே தான் இருக்கும். ஆனால் அந்த கான்ட்ராக்ட் எல்லாம் அமெரிக்கன் கம்பெனிஸ் கிடைக்கும். மேபி அண்ணன் ட்ரம்ப்புடைய கம்பெனியோ அதை எடுத்தாலும் எடுக்கலாம் கான்ட்ராக்ட். அடுத்தது அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றது, ஏன்னா உக்ரைனில் எல்லாம் இப்போ நாசமாயிருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து மறுபடியும் புனரமைப்பு செய்ய வேண்டும் அப்படின்னும் போது அந்த கான்ட்ராக்ட் எல்லாமும் மேபி அண்ணன் ட்ரம்ப்புடைய மாப்பிள்ளை கம்பெனி அப்படி ஆரம்பித்து ஏராளமான அமெரிக்க கம்பெனிகள் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. ஸோ இதைத்தான் அவர் எதிர்பார்த்திருந்தார். ஆனால் யூரோப்பியன் யூனியனில் அவங்க சொதப்பிட்டாங்க, சண்டையை போட்டே தீரணும் அப்படின்ட்டாங்க. இந்த சண்டை ஆரம்பிக்கும் போது அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, இந்த ஆயில் அண்ட் கேஸ் இந்த ரெவென்யூ வரல அப்படின்னு சொன்னால் ரஷ்யா ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இந்தியா அண்டு சைனா ரெண்டு பேரும் வந்து அந்த ஆயில் அண்ட் கேஸை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால ரஷ்யன் எக்கானமி ஒன்றும் ஆகலை. யூரோப்பியன் எக்கானமி தான் அடி வாங்குச்சு. ரஷ்யன் எக்கானமி வந்து இன்னும் வேகமாக மேலே போயின்னுக்குதுங்க. ஆக்சுவலாக கடந்த வருடம் ரஷ்யாவுடைய ஜிடிபி குரோத் அப்படின்றது யூரோப்பியன் யூனியன், அமெரிக்கா இவங்கள விட ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு, கிட்டத்தட்ட 4 point something percent. So America எதிர்பார்த்தது, யூரோப்பியன் யூனியன் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. அடுத்தது இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு ட்ரம்ப் கொண்டு வந்தாருங்க. இதில் பேசிக்கலி பார்த்தீங்கன்னா 2017 நிறைய இந்த வரி சலுகைகள்லாம் கொடுத்திருந்தாரு. அதை பர்மனன்ட் ஆக்கிற மாதிரி இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லில் ஷரத்துக்கள் கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த மெடிக்கெய்டு அதுலலாம் கொஞ்சம் கையை வச்சிருக்காரு. இது வந்து ஏராளமான டெபிசிட்டை உண்டாக்க போகிறது. ஸோ இப்படி இந்த வரி வரி அப்படின்னு போட்டால் அங்கேருந்து வர்றதெல்லாம் வந்து அமெரிக்காக்காரன் அவங்க தான் போய் வாங்க போகிறாங்க, அவங்க கிட்டேருந்து காசு வரும்னு நினச்சின்னுக்கிறாரு. ஆனால் எத்தனை பேர் வாங்க போகிறாங்கன்னு தெரியல. விரைவிலேயே it start pinching the administration. இப்போ விட்காஃப் அவர்கள் புட்டினோட பேசும்போது அந்த ரஷ்யா தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாம் அவர் ஏதோ ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காரு, அது வந்து ஓகே மாதிரி தெரியுது, பார்க்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அடுத்தது வந்து புத்தினும் ட்ரம்ப்பும் விரைவிலேயே நேரடியாக சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. பட் putin அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஸ்ட்ராங்காக இருப்பார். இது பாருங்க, அந்த டோனர்ஸ்க்கு, லுஹான்ஸ்க்கு, ஜப்பரோஷியா, அதுக்கப்புறமா கிர்சான், இந்த 4 ரீஜன் நாங்கள்லாம் திருப்பி கொடுக்க முடியாது. அப்புறம் உக்ரைன் வந்து நேட்டோ அப்படின்லாம் பேசக்கூடாது, இது ஒத்துக்குன்னா நாங்கள் சைன் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்ல போகிறார். இது எந்த அளவுக்கு இந்த ஐடியாவை யூரோப்பியன் யூனியன் கிட்ட கன்வின்ஸ் பண்ண முடியும், இதில் தான் இருக்குது சண்டை, முடியுமா முடியாதா அப்படின்னு. அண்டு யூரோப்பியன் யூனியனும் வேற வழி இல்லாமல் ஒத்துப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணன் ஜெலன்ஸ்கி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு, அதில் வந்து இது மாதிரி அமைதிக்கான அறிகுறிகள் தெரிகின்றன, கூடவே எப்படி அமெரிக்க கம்பெனிகள் மட்டுமே ஆட்டையை போட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்குது, இது யூரோப்பியன் யூனியன் நீங்கள்லாம் வரணும், அதுக்கப்புறம் வேர்ல்டு லெவலில் அந்த டிப்ளமசியில் வந்து உங்களுடைய வாய்ஸ் வரணும் அப்படி இப்படின்லாம் போட்டுக்கிறாருங்க. ஸோ ஜெலன்ஸ்கி அவரை வந்து ஒதுக்கி தள்ளிட்டாங்க. ட்ரம்ப்பும் புட்டினும் தான் டிசைட் பண்ண போகிறது அப்படி நேரடியாக பேசினால். அப்போது புட்டினுடைய கண்டிஷன்லாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு ஒரு ஃபேஸ் சேவர் கிடைக்கும் அப்படின்றது தான் கேள்வி. அதே மாதிரி அந்த பேச்சுவார்த்தையில் புட்டினுடைய கண்டிஷன்ஸில் நிச்சயமாக ஒரு கண்டிஷன் வந்து, நான் எங்ககிட்ட ஆயில் வாங்கினா நீங்கள் பாட்டுக்கு வரி போடுற அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, இதெல்லாம் வேலையாகாது அப்படின்வாரு. ஒருவேளை போர் நிறுத்தம் வந்தால் இந்த ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்குறீங்க, அதனால 25% அதை ஒன்றா ரிமூவ் பண்ணுவாரே தவிர மீதி இருக்க 25% ட்ரம்ப் ரிமூவ் பண்ண மாட்டார். எல்லா நாடுகளுக்கும் மினிமம் 5% அப்படின்னு அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாருங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய பட்ஜெட் டெபிசிட் அப்படின்றது ரொம்ப பெரிய பிச்சை பாத்திரமாக போய்கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரி ஜனங்க பாக்கெட்லேருந்து புடுங்கி அதை வச்சு தான் ரன் பண்ண வேண்டிய நிலைமையில இன்னைக்கு அமெரிக்கா இருக்கின்றது. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரேட் வாரில் அவரால் கொஞ்சம் கூட ஜெயிக்க முடியல. அந்த பிரிக்ஸ் இதுதான் வந்து ஒரு பெரிய செங்கல் சுவராக, காங்கிரீட் சுவராக நிற்கின்றது அந்த ட்ரம்ப்புடைய ஆம்பிஷன்ஸ்க்கு எதிராக. ஸோ ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணதான் அவர் காமிச்சே ஆகணும், இல்லாட்டா அசிங்கப்பட்டு போயிடுவார். அடுத்த 6 மாசங்கள்ல இந்த சண்டையை நிறுத்திட்டு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட்லாம் எடுத்து ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சா மட்டும்தான் அவர் மானத்தை காப்பாற்றிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த பக்கம் சண்டை நடந்துனே இருக்குது, இந்த பக்கம் ட்ரேட் வார் போயினே இருக்குது, ஒருத்தரும் அவரை மதிக்கிறது இல்லை அப்படின்றது கண்டினியூ ஆச்சுன்னா அடுத்தது அங்க விலை ஏற ஆரம்பிக்கும். அடுத்த 3 மாசத்துலேருந்து 6 மாசத்துல காரி துப்பிடுவாங்க ஜனங்கள்லாம். ஸோ இதற்காகவாவது இந்த சண்டையை நிறுத்த வேண்டும் அப்படின்றதுல ட்ரம்ப் மும்முரமா இருக்கின்றார். ஆனா எந்த அளவுக்கு அந்த லாஸ் ஆஃப் ஃபேஸ் இதை தாங்கிக்கிறதுக்கு அது ரெடியா இருக்கார், இதுதான் வந்து the million dollar or the trillion dollar question சொல்லலாம். எனியோ சண்டை நின்றுது அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் நல்லதுதான். ஆனால் அந்த உக்ரைன் வார் நின்றாலும் அந்த ட்ரேட் வார் அப்படின்றது இப்போதைக்கு நிற்கிற மாதிரி தெரியல நண்பர்களே. மினிமம் 20 25 அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்படியே தான் கண்டினியூ ஆகும். ஸோ அதுக்கு நாம பழகிக்கணும். And we should be prepared for any eventuality, unlike American people. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.